ஆனால் அப்படியே வந்தாலும் கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருந்தாலும் அதை இவனுங்க ஒளிபரப்ப மாட்டானுங்க, ப்ரெஸ்ஸையும் போட மாட்டானுங்க. ரீசன் என்னன்னா கூப்பிட்டு சொல்லிடுவானுங்க, அந்த இது எபிசோடு இது வரக்கூடாது, அந்த இது வரக்கூடாதுன்றவானுங்க. அது அப்படியே ஃப்ளாப் ஆகிடும். இதுதான் இன்றைக்கி பத்திரிக்கை உலகத்தோட நிலை. அதுதான் நான் சொன்னது. அன்னைக்கு வந்து உண்மையை சொன்னால் அது வந்து பெரிய பத்திரிகையோட இதாக இருந்தது, டெமோக்ரஸியாக இருந்தது. இன்றைக்கி உண்மையை சொல்கிறதுக்கும் ஒரு sponsor இருந்தால் மட்டும்தான் உண்மையை பேச பேசுகிறானுங்க. பொய் சொ பொய் பேசுனானுங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குரிய பேமெண்ட்டு இது பண்ணிடுறானுங்க. இதுதான் இன்றைக்கி மீடியாவே புதிய நடைமுறையாக இருக்குது. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு இதில் தலையிடுது. இந்த கேஸ் நேராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலான்னு சொல்லி, நேரடியாக கொண்டு போகலான்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இதை அந்த ரீதியில் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு அது போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இங்கே ஹைகோர்ட்டு ரிப்போர்ட்டு இது எல்லாத்தையும் எடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க.